ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். இந்த Kaala ragasiyam பதிவேட்டில் நம்ம இன்று பார்க்கக்கூடிய விஷயம் குருவர்களால் வித்யாக்னி சக்திகள் அப்படின்ட்டு ஒரு விசேஷம். இது என்ன வித்யாக்னி சக்திகள் அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, புத பகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் மேற்கொள்ளும் பொழுது விசேஷமான வித்யாக்னி சக்திகள் இந்த பூமியில் அதிகப்படியாக கிடைக்கக்கூடிய காலம். இந்த புத பகவான் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா ஒரு எட்டு நாளைக்கு பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுவார். அதுலேயும் குறிப்பாக செவ்வாய்க்கிழமை புதன்கிழமை இந்த ரெண்டு நாளையும் வாத்தியார் வந்து ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா செவ்வாய்க்கிழமை அக்னி வகை கிரக மண்டலம் இல்லையா? ஸோ அதனால் புதன்கிழமையும் விசேஷம். ஏன்னா நம்ம சொல்லக்கூடிய பதிகம் செய்யக்கூடிய பூஜை அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா பச்சை பதிகம் அப்படின்ட்டு திருநள்ளாறு பதிகம் இருக்கு இல்லையா? அந்த பச்சை பதிகத்தை சொல்லணும் அப்படின்றது தான் வாத்தியார் வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு. அது எப்போ சொல்லணும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இந்த புத பகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணும் வேளையில் அந்த பச்சை பதிகம் சொல்லணும். ஏன்னா அந்த திருஞான சம்பந்தருடைய பச்சை பதிகத்தோட விசேஷம் உங்களுக்கு தெரியும். அது ஒரு சமணர்களோட ஏற்பட்ட ஒரு பிரச்சனையில் அது வந்து அக்னியில் போட்டோம், அது எரியாமல் அப்படியே பச்சையாக இருந்தது அப்படின்ற ஒரு விஷயம் ஒன்று உண்டு இல்லையா? அதனால் அந்த பச்சை பதிகத்துக்கு விசேஷமான ஒரு சக்தியை ஒன்று உண்டாம். சீதலாக்னி சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விசேஷம் அந்த பச்சை பதிகம். ஸோ ஓகேப்பா, இப்போது இந்த பச்சை பதிகம் சொல்வதால் என்ன நன்மை அப்படின்ட்டு பொதுவாக ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? ஏதோ ஒன்று பண்ணுறோம், ஒன்று சொல்கிறோம், ஒன்று செய்கிறோம், ஒரு தர்மம் கொடுக்குறோம், ஏதாவது ஒன்று திரும்பி வரணும்ல, அப்படி தான் மனசு ஏங்கும். அதுதான் உண்மையும். அதுக்கு தான் குருநாதர் அதோட பலன்கள்ன்ட்டு சொல்கிறச்சே, குறிப்பாக நாளைக்கு செவ்வாய்க்கிழமை பரணியில் புத பகவான் சஞ்சாரம் மேற்கொள்கிறாரு. காலையில் கொஞ்சம் ஒரு பத்து பதினோரு மணி சம்திங் மேலே. அதுக்கப்புறம் நீங்கள் முடிஞ்ச அந்த பச்சை பதிகம் சொல்லலாம். ப்ளஸ் அதுக்கப்புறம் புதன்கிழமையும் சொல்லலாம். இப்படி ரெண்டு நாள் இந்த பச்சை பதிகம் சொல்வதால் ஃபஸ்ட்டு வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஞாபக சக்தி அதிகப்படியாக வந்து நினைவாற்றல் வந்து அதிகப்படியாக ஆகும் ஒன்று. ரெண்டாவது, இந்த பச்சை பதிகம் சொல்கிறதுனால இதை வந்து ஒரு வீட்டில் வந்து அடிக்கடிக்கு ஒரு ரெண்டு மூணு வாட்டி கூட சொல்லலாம், தப்பு கிடையாது. ஒரு பதினோரு வரிகள் பாட்டு தானே அது பதிகம். ஸோ அது இப்படி சொல்வதால் என்னென்னா, இந்த ஆஃபீஸில், வீட்டில், அக்கம் பக்கத்தில் நிறைய பகை அப்படின்ட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள் இருந்ததுன்னா அந்த பகையெல்லாம் தணிஞ்சு ஒரு சுமூகம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு விசேஷத்தை குறிப்பிடுறாரு. வருடத்தில் இது ஒரு எட்டு நாள் இந்த விசேஷமான வித்யாக்னி சக்திகள்னு சொல்லக்கூடிய இந்த சக்திகள் பூமியில் கிடைக்குது. அதில் அந்த எட்டு நாளுமே முடிஞ்சால், இப்போ நாளைக்கு புதன், நாளைக்கு செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை அப்படி மட்டும் இல்லாமல் டெய்லியே இந்த புத பகவான் அடுத்த ஒரு எட்டு நாள், நாளையிலிருந்து அடுத்த ஒரு எட்டு நாளைக்கு வந்து தொடர்ந்து சுவாமி வந்து பரணி திருநட்சத்திரத்தில் தான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருப்பார். ஸோ அந்த காலம் முழுக்கவே நாம் முடிஞ்ச அளவுக்கு பச்சை பதிகம் சொல்வதால் இந்த மாதிரி குழந்தைங்க சொன்னால் அவங்களுக்கு நி நினைவாற்றல் நல்ல முறையில் பெருகுது. பெரியவங்க சொல்கிறதுனால வீட்டில், குடும்பத்துலேயோ, அக்கம் பக்கத்துலேயோ, ஆஃபீஸ்லேயோ இருக்கக்கூடிய பகைகள், ஏன்னா பொதுவாகவே இந்த கத்திரியோட ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, கத்திரி காலத்தில் பொதுவாக நிறைய வந்து பகைமையை நீக்கி அனுகிரகம் பண்ணக்கூடிய ஒரு விசேஷமான சக்திகள் ஒன்று உண்டு. அதில் பரணியே ஒரு விசேஷமான கத்திரி அக்னி நட்சத்திரம் தான். அதில் புத பகவான் இப்படி வரும்போது இப்பேற்பட்ட ஒரு விசேஷமான காலங்கள் பூமியில் கிடைக்கிது. அதனால் வந்து முடிஞ்சால் இது எப்படி ஓதலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா கோயில்லையும் பண்ணலாம், வீட்லேயும் பண்ணலாம். நிறைய தீபங்கள் முன்னாடி இதை பண்ணுறது உத்தமம். ஏன்னா இதுக்கு பேரே வாத்தியார் என்ன குறிப்பிட்டிருக்காருன்னா, விசேஷமான வித்யாக்னி, வித்யா அக்னி சக்திகள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கார். ஸோ அதனால் வந்து இந்த விசேஷமான காலத்தை நம்ம முறையாக குருவர்களால் பயன்படுத்தி பலன் பெறுவோம். ஓம்.